நண்பர்களே, அக்டோபர் மாதம் முதலாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று மணி இருபது நிமிடங்கள். ட்ரம்ப் காசா ஒப்பந்தம். நெதன்யாகு தற்பொழுது முரண்பாடான தகவல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். கட்டார் சொல்கிறது, அவர்களுடைய காசா ஒப்பந்தமே இங்கே இஸ்ரேலிய அமைச்சரவையில் போட்டதன் பிறகு அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் இல்லை. எவ்வாறாவது காசாவை அழிக்க வேண்டும், காசாவை கைப்பற்ற வேண்டும், அந்த நிலத்தில் ஹோட்டல்களை கட்ட வேண்டும். இதுதான் அவர்களுடைய முழுமையான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ஆகவே ஹமாஸை அழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய பிரதான நிலைப்பாடு. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒப்பந்தத்தை உடனடியாக ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ட்ரம்ப் சொல்கின்றார், மூன்று நாளைக்குள் நீங்கள் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கின்றார். இவ்வளவு கால போர் இப்பொழுது ரெண்டு வருடங்கள் ஆகின்றன. ஏழாம் தேதி இரண்டு வருடம் வருடங்களாக போகின்றன. இந்த இந்த சூழ்நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு நிதானமான திட்டத்தை யாருமே கொடுக்கிறார்கள் இல்லை. அரபு நாடுகள் வந்து இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தாலும் கூட அவர்களுக்கே விளங்கவில்லை இந்த திட்டம் முழுமையாக அந்த காசா மக்களை அழித்துவிட்டு, ஹமாஸை அழித்துவிட்டு, ஹமாஸினுடைய ஆயுதங்களை கீழே போட வைத்துவிட்டு டொனி பிளேயரும் ட்ரம்பும் நெத்தன்யாகுவும் ஆளுகின்ற ஒரு விஷயம். கடைசியா ட்ரம்ப் வந்து டொனி பிளேயரையும் எடுத்துட்டு நெத்தன்யாகுவுடைய கையிலே கொடுத்து விடுவார். ஆகவே யூதர்களை கடைசி வரைக்கும் நம்ப முடியாது. ஒப்பந்தத்தை முறிப்பவர்கள் யூதர்கள். ஏற்கனவே பல போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டாலும் அவர்கள் முறித்து விடுவார்கள். அவர்கள் ஆசுவாசப்பட்டு கொண்டு முறித்து விடுவார்கள். சரி, இந்த ட்ரம்பின் காசா ஒப்பந்தத்தை உருவாக்கின்ற அல்லது முறிக்கின்ற ஒரு மாய தலைவர் இருக்கின்றார், ஒரு மாய மனிதன் இருக்கின்றார். அவர்தான் இசதீன் அல் ஹதாத் என்று தற்பொழுது ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் மனிதரை விட இவர் மாயமானவர் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு நபர் டொனால்ட் ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் தலை விதியை தனது கைகளில் வைத்திருக்கலாம் என்று அரசியல் அவதானிகள் தற்பொழுது எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் காசாவின் மிக மூத்த இராணுவ தலைவரான இசதீன் அல் ஹதாத் அவரை இஸ்ரேல் மூன்று முறை கொல்ல முயன்றிருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் அவரது இரண்டு மகன்களை கொன்றிருக்கின்றார்கள். ஆனால் அன்று இஸ்ரேலிய பிரதேசத்தின் மீதான ஆரம்ப தாக்குதலை இவர் ஒருங்கிணைத்தாரா இல்லையா என்பது தற்பொழுது தெளிவாக தெரியவில்லை என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இசதீன் அல் ஹதாத் தற்பொழுது மிக முக்கியமான மிக மூத்த இராணுவ தலைவராக இருக்கின்றார். அவர்தான் இந்த திட்டத்தை ஆதரிப்பதா அல்லது ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடுவதா என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு நபராக இருக்கின்றார் என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். மீதமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் சிறையிலே அடைப்பதை மேற்பார்வை இடுவதாக கருதப்படுகின்ற அல் ஹதாத் அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த முயற்சி ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அல்லது சண்டையிட வாய்ப்பு உள்ளதா என்பதில் தீர்மானிப்பதில் மிக முக்கியமான நபராக இருக்கலாம் என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அவர் மட்டும்தான் குரல் கொடுக்கவில்லை. இதுவரை எந்த விதமான குரலையும் அவர் கொடுக்கவில்லை, எந்த விதமான அபிப்பிராயத்தையும் தெரிவிக்கவில்லை. கட்டாரை தளமாக கொண்ட ஹமாஸின் அரசியல் தலைவர்களும் தங்கள் கருத்தை சொல்ல வேண்டும், இவரும் கருத்தை சொல்ல வேண்டும், அல் ஹதாத்தும் கருத்தை சொல்ல வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் மத்திய கிழக்குக்கு ஒரு முழுமையான அமைதியை கொண்டு வர விதிக்கப்பட்ட ஒரு திட்டம் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். நாகரிக வரலாற்றில் மிகப்பெரியது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஆனால் ஹமாஸ் அதனை ஒத்துக்கொள்ள வேண்டும். இதில் ஹமாஸுக்கு மிகவும் விரும்பத்தகாத பல விஷயங்கள் அங்கு இருக்கின்றன. ஆயுதங்களை கீழே போடுறது, அரசியல் இருந்து ஒதுக்குவது, மற்றும் அவர்களை விரும்பின நாட்டுக்கு போங்கோன்னு சொல்றது. ஆகவே இதெல்லாம் இஸ்ரேலை நம்பி செய்ய முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. போரின் ஆரம்பத்திலிருந்தே ஹமாஸ் ஒரு தெளிவான ரெட் லைனை வகுத்திருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறும் வரை அதன் அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்காது என்பது முதலாவது விஷயம். மேலும் காசா பிரதேசத்தில் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க தயாராக இருந்தாலும் ஆயுதங்களை ஒப்படைக்க மாட்டாது என்பது முக்கியமான ஒரு விஷயம். இருப்பினும் அரசியல் தலைமை ஹதாத் மற்றும் அவரது கள தளபதிகளை விட அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடுகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இந்த மாத ஆரம்பத்தில் ட்ரம்பினுடைய ஆரம்ப திட்டத்தை பற்றி விவாதிக்க அவர்கள் கூடியிருந்த பொழுதுதான் டோஹாவிலே ஒரு கட்டிடத்தை இஸ்ரேல் தாக்கியது. அவர்கள் மயிரிழையில் மரணத்திலிருந்து தப்பினார்கள். இதன் விளைவாக அவர்களில் பலர் தற்பொழுது கோபம் அடைந்திருக்கின்றார்கள். தாங்கள் பேச வந்த நேரத்துல இஸ்ரேல் அடித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு ஒரு நிலைத்தன்மைக்கான அதன் நேசத்துக்குரிய நட்பெயருக்கு ஏற்பட்ட அடியால் பீதி அடைந்த கத்தார் ட்ரம்பினுடைய வற்புறுத்தலின் பேரில் பெஞ்சமின் நெதன்யாகு கத்தாரிடம் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். ஆனால் இது ட்ரம்பினுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் திங்கட்கிழமை அன்று அவர் மன்னிப்பு கேட்டார். ஆனால் இப்போதுள்ள சூழ்நிலையில் கத்தார் இதற்கு இறங்கி வேலை செய்யுமா? எந்த நம்பிக்கையில வேலை செய்கிறது? இஸ்ரேல் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொள்ளுமா? பேச்சுவார்த்தை முடிந்தவுடன் அது சமாதான பேச்சுக்களை மீறுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா வரலாறு நெடுக அந்த பிரச்சனை தான் இருக்கிறது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் வளைகுடாவில் மிகவும் நம்பகரமான முறை என்று ஒன்று இல்லை. இப்பொழுது அரபுக்களே இஸ்ரேல் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவுடைய பிடியில் இருப்பதன் காரணத்தினால் இந்த இப்ராஹிம் அக்கோட் மற்றும் பொருளாதார இந்த சமூக உறவுகளை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்ப துருக்கிக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இப்ப ஹதாத் வந்து ஒரு இணக்கமானவராக இருக்கலாம், ஆனால் அவரது படைகள் தற்பொழுது ஸ்ட்ராங்காக இருக்கின்றன. காசாவே இடிபாடுகளில் கிடக்கிறது. தன்னுடைய இரண்டு மகன்களையும் ஒரு பேரனையும் இழந்திருக்கின்றார் ஹதாத். அவர் மிகவும் இஸ்ரேலோடு கோபத்தோடு இருக்கிறார். ஆகவே இது எப்படி கொண்டு போவது என்பது மிகப்பெரிய சிக்கல். இப்ப கட்டார்ல இருக்கிற ஹமாஸ் அதிகாரிகளையும் ஹதாதையும் போராளிகளையும் ஒன்றிணைத்து ஒரு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இஸ்ரேல் என்ன தனது முன்னோடிகளான யஹ்யா சின்வார் மற்றும் அவரது தம்பி முஹம்மது இருவரையும் கொன்ற பிறகு அவர் இராணுவ தலைமை பதவிக்கு உயர்ந்திருக்கின்றார் ஹதாத். ஹதாத் அதே நிலைமையை தவிர்க்க விரும்பலாம் என்ன, ஆனால் ஹதாத் வந்து ஏற்கனவே இஸ்ரேல் கொல்ல நினைத்த ஒரு தலைவர். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்பது ஒரு இராணுவ தளபதியாக ஹதாத்தின் கையில் தான் இருக்கிறது என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய இந்த திட்டம் சரணடைவதற்கு சமமான ஒரு திட்டமாக இருக்கிறது, கடினமான திட்டமாக இருக்கிறது. எனவே ஹமாஸ் தன்னுடைய ரெட் லைன்கள் மூலம் அது உறுதியாக இருக்கிறதா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. இந்த திட்டம் இஸ்ரேல் தனது படைகளை ஒப்புக்கொண்ட காசா எல்லைக்கு வெளியிலே திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னாலும் கூட காசாவிலிருந்து முழுமையாக திரும்ப பெறவோ அல்லது அதற்கான தெளிவான ஒரு கால அட்டவணையோ இல்லை. அரபுக்கள் தலைமையிலான சர்வதேச நிலைப்படுத்தல் ஒரு படை வரும் வரை இஸ்ரேலிய படைகள் பெரும்பாலான பிரதேசங்களில் கட்டுப்பாட்டிலே இருக்கும். அப்போது கூட அவர்கள் அந்த பகுதிக்குள் இருப்பார்கள். ஹமாஸும் இருக்கும், இஸ்ரேலிய படையும் இருக்கும். அங்க உரசல் ஏற்படும். ஆகவே தனது ஆதரவுக்கான ஒரு விலையாக பெஞ்சமின் நெதன்யாகு இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார். ஆனால் உள்ளுக்குள்ள வலதுசாரிகள் கூட இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இப்பொழுது அரபு மற்றும் முஸ்லிம் உலகம் உட்பட முழு உலகமும் ஹமாஸை ட்ரம்போடு இணைத்து அனைத்து பணைய கைதிகளையும் உயிருள்ளவர்களையும் இறந்தவர்களையும் திரும்ப கொண்டு வருவதற்காக தாங்கள் உருவாக்கிய விதிமுறைகளை ஏற்றுக்கொள்ளுமாறு அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் ஐடிஎஃப் பெரும்பாலான பகுதிகளில் இருக்கிறது. ஆகவே எவ்வாறு இஸ்ரேலை நம்புவது, ஐடிஎஃப் ஐ நம்புவது என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை ஹமாஸுக்கும் இருக்கிறது, இந்த மீடியேட்டர்களுக்கும் இருக்கிறது. இத்தகைய ஒரு வாதம் இஸ்ரேலிய பிரதமரை உள்நாட்டிலே பெஞ்சமின் நெதன்யாகுவை உள்நாட்டில் ஓகே இவர் ஒரு சமாதான முயற்சிக்கு வந்து விட்டார் என்று சொல்லலாம். ஆனாலும் கூட அந்த பணைய கைதிகளுடைய உறவினர்கள் ஓரளவு சமாதானம் அடையலாம். ஆனால் இது நடைமுறைக்கு வர வேண்டும். ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா, ஆயுத குறைப்பு என்பது ஒரு பெரும் தடையாக இருக்கிறது. ஆயுதங்கள் இல்லாமல் ஹமாஸினுடைய எதிர்ப்பு மற்றும் இராணுவ வல்லமை மறைந்துவிடும். ஆகவே அதனுடைய ஆயுத களஞ்சியத்தை அழித்து விடுவது என்பது அல்லது சரணடைவது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம். வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றன.
ஹமாஸ் வேறு ஏதாவது ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்றால் அதுவும் குறைவு. ஹதாதும் அவரது லெப்டினன்களும் விட்டுக் கொடுத்தாலும் ஹமாஸின் அடுத்த குழுக்கள் இந்த விட்டுக் கொடுப்பை ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இரண்டு வருட போர் இந்த சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஹதாத் ஆயிரக்கணக்கான புதிய போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்திருக்கிறார். பெரும்பாலும் அவர்கள் பயிற்சி பெற்றவர்கள், குறுகிய பயிற்சி பெற்றவர்களாக இருக்கலாம். பழைய ஹமாஸை விட அவர்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் இந்த உத்தரவுகளை பின்பற்றுவார்களா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. சிலர் பணைய கைதிகளை விடுவிக்க மறுக்கலாம், மற்றவர்கள் கெரில்லா போரை நடத்தலாம். மேலும் சிக்கலின் அடுக்கடுக்காக இந்த விஷயம் இருக்கிறது. இப்பொழுது பணைய கைதிகள் துண்டு துண்டாக ஒரு இடங்களில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சில பணைய கைதிகள் பை கைதிகளை விடுவிப்பதற்கு அந்த குழு விரும்பலாம், விரும்பாமல் விடலாம். ஆகவே இதுக்குள்ள நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. இவைகள் முதல் தடைகள் மட்டுமே என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். மற்ற பிரச்சனை காசாவில் இடைக்கால அதிகாரத்தின் சட்டபூர்வமான தன்மை என்ன? இதில் டோனி பிளேயர் உடைய பங்கு என்ன? அங்கு படையின் நிலைப்படுத்தலின் அதிகாரம் என்ன? காசாவில் பாலஸ்தீன அதிகாரத்தின் எதிர்கால பங்கு என்ன? மற்றும் பாலஸ்தீன அரசு பற்றிய கேள்விகள் இருக்கின்றன. இப்ப டோனி பிளேயர் ஏற்கனவே காசாவில் ஒரு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் சமாதான பேச்சுவார்த்தைகள் என்று சொல்லி அங்க போய் எதையுமே செய்யல, பிரச்சனையை இன்னும் ஊதி பெருப்பித்தவர் தான் டோனி பிளேயர். டோனி பிளேயரை யாருமே நம்ப தயாராக இல்லை. அவர் ஏற்கனவே பல லட்சக்கணக்கான கொலைகளுக்கு காரணமானவர். ஈராக்கில யுத்தத்துக்கு காரணமானவர் டோனி பிளேயர். டோனி பிளேயர் வந்து அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய ஆள். ஆகவே அவரை இவர்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆகவே இந்த ட்ரம்பினுடைய இந்த திட்டம் நிரந்தர அமைதிக்கு வழிவகுக்காது என்றுதான் இராணுவ மற்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் அதன் எதிர்பாராத நடைமுறை வாதம் இப்ப எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இதுவரை சிறந்த வாய்ப்பை இது உருவாக்கி இருக்கிறது என்றே ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் சிறந்த வாய்ப்பாக இருப்பது ஒரு நல்ல சமாதானத்துடனான இரண்டு நாட்டு தீர்வாக அது இருக்க வேண்டும். ஆகவே இஸ்ரேல் போய் பாலஸ்தீனத்தை பிடித்து இப்பொழுது இரண்டு நாடு கேட்கின்ற அளவுக்கு நிலைமை வந்திருக்கிறது. ஆகவே இப்போதைக்கு அவநம்பிக்கைகள் தான் அதிகமாக இருக்கின்றன என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். பார்ப்போம், நாளை நாளை மறுதினம் மூன்று நாட்களுக்குள் ட்ரம்ப் சொல்கின்றார் ஹமாஸை இதற்கு ஒரு முடிவு சொல்ல சொல்லி, அல்லது தாங்கள் அழிக்கப் போகின்றோம் என்று. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகின்றது என்று மற்றும் ஒரு அப்டேட்டில் நான் உங்களுக்கு தருகின்றேன்.